ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது மாதம் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி இன்றைக்கி எடுக்க இந்த வீடியோ எடுக்கிற டேட்டு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி அஞ்சாவது மாதம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எந்த ஊர் சைடு பார்த்தீங்கன்னா மக்காசோளம் ஃபீல்டு இருக்கும், நெல் ஃபீல்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நெல்லுக்கு போயிருந்தீங்கன்னா ப்ரோ நான் இந்த ஏரியாவில் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மக்காசோளத்துக்கு போயிருந்தீங்கன்னா ப்ரோ நான் இந்த ஏரியாவில் மக்காசோளத்துக்கு ஓடுது இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. நான் வரத்துக்காக இல்லை, இப்போ என் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாதமாக வீட்டில் தான் நண்பா நின்றுக்கிட்டு இருக்குது. அதனால தான் கேட்டேன். அப்படி வீட்டில் நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ் பண்ணி நிறுத்துவீங்களா இல்லை எப்படி என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபீல்டு ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுக்கிட்டு தான் நண்பா இருக்குது. ஓகே நண்பா, மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன ஹார்வெஸ்டர் வச்சுருக்கீங்க, பாக்ஸ் வந்து என்ன பாக்ஸு, வண்டி வந்து என்ன வண்டி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாண்டீரா இல்லை மகேந்திராவா இல்லை டியூட்ஸ் பேரா இந்த மாதிரி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா.